குணங்குடி மஸ்தான் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டிக்கு வடமேற்கில் பத்து மைல் தொலைவில் அமைந்துள்ள குணங்குடி என்னும் சிற்றூரில் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். பெற்றோர்கள் இவருக்கு வைத்த பெயர் சுல்தான் அப்துல் காதிர் என்பதாகும். இவர் இளம் வயதிலேயே குர்ஆன் உள்ளிட்ட இஸ்லாமிய சமய நூல்களை கற்றுத் தேர்ந்தார். இவர் திருமண வயதை அடைந்த போது உறவினர்கள் இவருடைய தாய்மாமன் மகளான மைமூன் என்ற பெண்ணை இவருக்கு திருமணம் செய்வதற்கு கலந்து ஆலோசித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அப்துல் காதிருக்கு திருமணம் மற்றும் இல்லறத்தில் நாட்டம் இல்லை. இதனால் பெரியவர்களுக்கு தன்னுடைய நிலையை எடுத்துரைத்து பின்பு தன்னுடைய பதினேழாவது வயதில் தன் தந்தையின் அருளாசியுடன் துறவரத்தை மேற்கொண்டார். வீட்டில் சொல்லி புரிய வச்சுட்டு அவங்க அப்பாவோட ஆசையோட துறவரத்தை மேற்கொண்டார். அப்படி உலகப்பற்றை அறவே நீக்கினார். பொது வாழ்க்கை நெறிக்கு உடன்படாமல் இஸ்லாமிய இறை பித்தரானார். இஸ்லாமிய தெய்வத்தின் மீது பித்தாக பைத்தியமாக திரிந்தார். அன்பு பற்று நாடு, நகரம், மொழி, இனம் என அத்தனையும் கடந்து இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்தார். ஏழு ஆண்டுகள் இவ்வாறு இருந்து பின்னர் வடநாடு சென்று பலருக்கு ஞானோபதேசம் செய்தார். அறிவான சொற்களை எல்லாம் எடுத்து சொல்லி வட சென்னையில் ராயபுரத்தில் பாவா லெப்பை என்ற இஸ்லாமியருக்கு சொந்தமான லெப்பைக்காடு என்ற பகுதியில் தங்கினார். முட்புதர்களும் சப்பாத்தி கல்லியும் அடர்ந்த குப்பை மேட்டில் தவ வாழ்க்கை மேற்கொண்டார். இயற்கையை கடந்த, அதாவது சூப்பர் நேச்சுரல்னு சொல்லுவாங்க இல்லையா, சக்திகள் பெற்று சித்தர்களின் வழியில் சித்துக்கள் என்னும் அற்புதங்களையும் புரிந்தார். சித்துக்கள் சித்தர்கள் தானே கூடு விட்டு கூடு பாய்வது, மண்ணை பொன்னாக்குவது எல்லாம் செய்வாங்கல்ல, ரச ரசவாதம். அந்த மாதிரி இவரும் ஒரு இஸ்லாமியராக இருந்தும் சித்தர் போல இஸ்லாமிய சித்தராக நடந்தார். இவர் புரிந்த அற்புத சித்துக்களை எல்லாம் கண்ணுற்ற பொதுமக்கள் இவரை மஸ்தான் என்று அழைத்தனர். பிற்காலத்தில் குணங்குடியைச் சேர்ந்தவர் என்ற பொருளில் குணங்குடி மஸ்தான். அப்துல் காதிர் எப்படி பேர் குணங்குடி ஆனாரு? குணங்குடி என்பது சொந்த ஊர். இவர் அறிவான அந்த சித்து வேலைகளை எல்லாம் செய்ததுனால மக்கள் மஸ்தான். எங்க மஸ்தான் யாரால் அழைக்கப்படுறாங்க? புது வண்ணாரப்பேட்டையில். அப்படி குணங்குடி மஸ்தான் என்று பெயரே நிலைத்துவிட்டது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள தொண்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஆதலால் இவரை தொண்டியார் என்றும் அழைப்பர். குணங்குடி மஸ்தான்னு சொல்லுவாங்க, தொண்டியார்னும் அழைப்பாங்க. பிற்காலத்தில் இவர் வாழ்ந்த பகுதி தொண்டியார்பேட்டை என்று பெயர் பெற்றது. இப்பகுதியே இன்று வட சென்னையில் சென்னையின் புறநகர் பகுதியான தண்டையார்பேட்டை, தொண்டி தண்டையார்பேட்டையா மருவி வழங்கிடுச்சு. பேச்சு வழக்கில் மாறி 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 தண்டையார்பேட்டை என்று வழங்கியது வழங்கப்பட்டது. இவர் பல இசையுடன் கூடிய உணர்ச்சி மிக்க பக்தி பாடல்களை இயற்றியுள்ளார். இந்த பாடல்கள் மதங்களை கடந்தவை. அவர் இஸ்லாமிய சித்தராக இருந்தாலும் அவர் சொல்கிற அந்த சித்த சித்தரான பிறகு அந்த விதம் வந்து மதங்களை கடந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு சமய பொறையுடையவங்க இல்லாமல் இருக்கின்றது. கிபி ஆயிரத்தி எட்நூற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஏழாம் வயதில் இறந்தார். குணங்குடி மஸ்தான் என்ன படைப்புக்கள்லாம் படைச்சாருன்னா, அகத்தீச்சர சதகம், ஆனந்த களிப்பு, நந்தீசர் சதகம், நிராமயக்கன்னி, பராபரக்கண்ணி, மனோன்மணி கன்னி இந்த நூல்களை எல்லாம் படைத்தார். கன்னின்னா என்னன்னா அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டு வரியில சொல்லுவாங்க, ரெண்டே வரியில அந்த ஆண்டவனை பற்றி புகழ்ந்து பாடுவார்கள். அதுக்கு பேரு தான் கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குணங்குடி மஸ்தானை போற்றி எழுதப்பட்டவை, இவர் போற்றி பாடினார் படைத்தாரு. அவரை போற்றி எழுதப்பட்டவை வந்து யார் யார் எழுதுனாங்கன்னா, குணங்குடி நாதர் பதிற்று பத்தந்தாதி அப்படின்ற நூலை ஐயாசாமி என்பவர் எழுதினார். ரெண்டாவது நான்மணி மா நான்மணி மாலை சரவண பெருமாள் ஐயர், நான்மணி மாலை என்ற நூலை சரவண பெருமாள் ஐயர் எழுதினார். இவர் திருத்தணிகை சரவண பெருமாள் ஐயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இவர் இயற்றிய இந்த பராபர கன்னியில் இருந்து பத்து கன்னிகள் நமக்கு பாடமாக உள்ளது. அது என்னன்னு அப்படியே தொடர்ச்சியாக பார்ப்போம். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.